அறந்தாங்கி அருகே திருவிழா. 100க்கும் மேற்பட்ட மண்ணால் செய்யப்பட்ட குதிரைகள் மற்றும் மதலை இழுத்து ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் ஆட்டம் பாட்டத்துடன் கோவிலுக்கு சென்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகா நரியநேந்தல் கிராமத்தில் அமர்ந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ கூத்த பெருமாள் ஐயனார் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலய ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு வருடம் தோறும் நடக்கும் திருவிழாவை முன்னிட்டு புரவி எடுப்பு விழா நடைபெற்றது. இந்த புரவி எடுப்பு விழா மேலதாள வாத்தியங்களுடன் வான வேடிக்கையுடனும் சிறுவர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் மண்ணால் சுடப்பட்ட குதிரை மற்றும் மதலைகளை குதிரைகளை ஆண்கள் தோளில் சுமந்தபடியும் பெண்கள் மதலைகளை தலையில் சுமந்தபடியும் சுமார் 4 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து குதிரைகள் மற்றும் மதலைகளுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு அங்கிருந்து வான வேடிக்கையுடன் சாலையில் அனைவரும் ஒன்றிணைந்து ஆட்டம் பாட்டத்துடன் நரியநேந்தல் ஸ்ரீ கூத்த பெருமாள் ஐயனார் ஆலயம் வந்தடைந்தனர். அங்கு கோவிலின் எதிர்ப்புறம் மண்ணால் செய்யப்பட்ட குதிரைகளை வைத்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டு ஆண்களும் பெண்களும் சுவாமி தரிசனம் செய்தனர். இவ்வாறு செய்தால் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்றும் விவசாயம் நன்றாக விளையும் என்றும் இப்பகுதியில் உள்ளவர்கள் கூறுகின்றனர்.
அவன் கொடுக்கவும் மாட்டேங்கிறான், அவனையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகிறான். பனியனை வந்து பெரிய ஆளாக போயிடும். சட்டை பனியன் எல்லாத்தையும் பார்த்துங்க.